ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்குற காரில் நம்மளுக்கே தெரியாமல் காஸ்ட் கட்டிங் சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க கைஸ், எல்லா மேனுஃபேக்சரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியாமல் நிறைய காஸ்ட் கட்டிங் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம தான் கஷ்டப்படுவோம். ஸோ இந்த வீடியோவில் மேனுஃபேக்சர்ஸ் வந்து என்னெல்லாம் காஸ்ட் கட்டிங் பண்ணுறாங்க அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு காரை புக் பண்ணுறோம்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வந்து அந்த டைமில் ஒரு மாடல் சொல்லுவாங்க. அந்த மாடலில் இருக்க ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி எடுக்கும்போது இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஹுண்டாயில் இந்த வென்யூ எஸ்எக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு ஒன் இயரில் 2 இயர்ஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா எஸ்எக்ஸ் மாடலில் வந்து அலாய் வீல்ஸ் தான் வரும். பட் ஆனால் நாங்கள் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. அதுக்கு பதிலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிளஸ்டர் இருக்குது பாருங்கள், இது வந்து டிஜிட்டல், அதாவது வந்து டாப் எண்ட் வர்றது தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து அது இல்லாமல் இது வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக் பண்ணிட்டோம். பட் ஆனால் புக் பண்ணிவிட்டு வண்டி டெலிவரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் இஷ்யூ வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் பீரியட் வந்து 3 மந்த்ஸ். 3 மந்த்ஸ் பொறுத்து வண்டி டெலிவரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அலாய் வீலும் வரல, அதே மாதிரி கிளஸ்டரும் மாற்றிட்டாங்க. கேட்டால் இது வந்து ஹுண்டாய் பாலிசியில் வந்து எப்போ வேணால் மாற்றுவாங்க, அது வந்து நீங்கள் புக் பண்ணதுக்கப்புறம் இந்த பாலிசி மாறிடுச்சு, ஸோ வந்து வண்டிக்கு வந்து இந்த கிளஸ்டர் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இதில் வந்து லாஸ் பாருங்களேன், ஒரு அலாய் வீல் வந்து மினிமம் ஒரு 20,000 ரூபாய் வரும். 4 அலாய் எடுத்து பாருங்கள், ஒரு 80,000 ரூபாய் வந்து நம்மளுக்கு லாஸு. இதை வந்து நம்மளுக்கு கொஷினும் பண்ண முடியாது. ஒன்ஸ் நம்ம புக் பண்ணிட்டா கேன்சல் பண்ண அதுக்கு வேறு காஸ்ட்டு. ஸோ நம்மளுக்கு வேறு ஆப்ஷனே இல்லாமல் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிஸில் பிராண்டட் டயர்ஸ் போடுறது கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அப்போலோவும் சியட்டும் தான் போடுறாங்க. அதே மாதிரி குட் இயர் போடுறாங்க. அது வந்து அந்தளவுக்கு பிராண்ட் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, சியட் டயரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6,500 ரூபாய் ஆஃப்டர் மார்க்கெட்டில். இதுவே எம்ஆர்எஃப் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 8,600 ரூபாய். ஒரு ஆஃப்டர் மார்க்கெட்டில் ஒரு டயருக்கு 2,500 ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இவங்க ஹோல்சேலாக கான்ட்ராக்டில் தான் எடுப்பாங்க. அப்போ வந்து பாருங்கள், மினிமம் ஒரு 3,000லேருந்து 3,500 ரூபாய் வரைக்கும் ஒரு டயருக்கு வந்து காஸ்ட் கட்டிங் பண்ணுறாங்க. அப்போ 4 டயருக்கு எவ்வளோ வந்து இது பண்ணுவாங்கன்னு வந்து நீங்களே நினச்சி பாருங்கள். இது வந்து ரெண்டாவது விஷயம். இது இல்லாமல் எல்லா காசுலையுமே பார்த்தீங்கன்னா பேக்கில் ஸ்டெப்னி வந்து வண்டியில் இருக்க சைஸோட ரிம்மு கொடுக்கறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வண்டியில் 15 வருதுன்னா ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா 14 தான் இருக்கும். இதே மாதிரி ஒரு லெவல் வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு காஸ்ட் கட்டிங் தான். அதே மாதிரி அதுலேயும் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கம்மியாக வரதால அதுவும் உங்களுக்கு காஸ்ட் கட்டிங் தான். அதே மாதிரி அதே பிராண்ட் டயர்ஸை போட மாட்டாங்க. வண்டியில் வர டயர்ஸ் வந்து அப்போலோவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போலோ டயரே வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பட் ஆனால் ஸ்டெப்னியில் பார்த்தீங்கன்னா குட் இயர் டயர் போடுவாங்க. ஏன்னா அது அதோட ரொம்ப சீப்பு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து ஏமாற்றுவாங்க. நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம கேட்கறது இல்லை அப்படின்றதால தான் வந்து இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. இது பர்டிகுலராக ஹுண்டாய் மட்டுமானா ஹுண்டாய் வந்து அந்த அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஹுண்டாய் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் மேலே தான் வந்து நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை தான் அவங்க நிறைய பார்ப்பாங்க. பட் ஆனால் ஹுண்டாய் காசுலேயே இந்த மாதிரி நடக்குது. பட் ஆனால் அதர்ஸ் காசுல நினச்சி பாருங்க, டாட்டாலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரில் பின்னாடி வந்து ஸ்டெப்னியே வரதில்லை, அதுக்கு பதிலாக வந்து இந்த பஞ்சர் கிட்ட கொடுத்துட்றாங்க. சரி ஓகே, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, பஞ்சர் கிட்ட யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் டயர் பஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன யூஸ் பண்ணுவோம்? இது எனக்கு ஆன்சரே தெரியல. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காஸ்ட் கட்டிங். நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா பின்னாடியில் டிக்கியில் வந்து ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு நினச்சிக்கிறோம். பட் ஆனால் அந்த டிக்கியில் இருக்க ஸ்டெப்னிக்கு பதிலாக அந்த அமௌண்ட் நமக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. இது நம்ம கேட்குறோமானா கேட்கறதும் கிடையாது.
ஒரு சில மாடல்ஸில் பார்த்தீங்கன்னா வண்டியில் சொன்ன ஸ்பெசிஃபிகேஷனே மாறும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பிரெஸ்ஸாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்ரிட் மாடலை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்களேன், ஜஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இதெல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. கஸ்டமர் புக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா கஸ்டமரால் கேன்சல் பண்ணாலும் கேன்சலேஷன் சார்ஜஸ் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி வேறு வழியே இல்லை புக் பண்ணிட்டோம் அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நான் இதை மிஸ் பண்ணது இல்லாமல் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாமல் நடக்கிறது. நம்மளுக்கு தெரிஞ்சு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கார் வாங்குகிறோம், காரை வந்து ரெடி பண்ணும்போது வண்டி எங்கெல்லாம் ரஸ்ட் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மெயினாக வந்து ரஸ்ட் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா அண்டர் சேஸ் தான். ஏன்னா அண்டர் சேஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளால் கீழே குனிஞ்சு கழுவ முடியாது. ஏன்னா கார் வந்து பார்த்தீங்கன்னா தரையோட தரையாக இருக்கிறதால கீழே கழுவ முடியாது. ஸோ சேறு அதிகமாக ஏறும். சேறு ஏறும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து துரு பிடிக்கும். இது கண்டிப்பாக கம்பெனிக்கு தெரியும். பட் ஆனால் அவங்க நினச்சாங்கன்னா பெயிண்ட் பண்ணும்போதே ஒரு ஆன்டி ரஸ்ட் வந்து கோட் வந்து கொடுக்கலாம். பட் ஆனால் அதை அவங்க கொடுக்க மாட்டாங்க. அது வந்து எப்படின்னா உங்களுக்கு அடிஷ்னல் ஆப்ஷனை தான் கொடுப்பாங்க. எப்படின்னா நீங்கள் வண்டி வாங்கினதுக்கப்புறம் அண்டர் சேஸ் பெயிண்டிங் வந்து நீங்கள் ஒரு 5000 ஒரு 6000 கொடுத்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து சர்வீஸ் சென்டர்லேயே ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நம்மளுக்கு தெரியாமல் வாங்குறது. நம்ம என்ன நினச்சிப்போம்னா நம்ம வண்டியோட வாரண்டியை நம்ம வண்டியோட லைஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம்னு நினச்சிப்போம். பட் ஆனால் அது அப்படி கிடையாது. அவங்க வந்து அண்டர் சேஸில் கரெக்டான பெயிண்ட் அடிக்காததால் நம்ம அடிஷ்னலாக காசு கொடுத்து பண்ணுற மாதிரி ஆகிடும். இது வந்து ஆஃப்டர் மார்க்கெட்லேயும் பண்ணுறாங்க. பட் ஆனால் இது வந்து கம்பெனிலே பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் எவ்வளோ ஆகும்னு நினச்சி பாருங்க. ஆல்ரெடி பெயிண்ட் அடிக்கிறாங்க, அதை ஜஸ்ட் ஒரு ஆன்டி ரெஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியும் ஆட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹெட்லைட் பல்புக்கு வருவாங்க. ஹெட்லைட் பல்ப் வந்து விசிபிலிட்டி கம்மியாக இருக்கும் சார், நீங்கள் வந்து இந்த பிராண்ட் பல்ப்லாம் போட்டிங்கன்னா ஒரு 2000 முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வண்டியிலேருந்தே இன்பில்ட்டாக ஒரு லைட் வருது, அந்த லைட் விசிபிலிட்டி இருக்காதுன்றதும் அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. ஸோ வண்டி வந்து மேனுஃபேக்சர் பண்ணும்போதே டெஸ்ட் பண்ணும்போதே லைட் விசிபிலிட்டி இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது. பட் ஆனால் அந்த விசிபிலிட்டி வேணும்னா நீங்கள் அடிஷ்னலாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைலன்சருக்கு வந்து ஆன்டி ரெஸ்ட் கோட்டிங் அடிக்க சொல்லுவாங்க. இது வந்து எப்போ அடிக்க சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து வண்டி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வேண்டான்ட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்வீஸ் திரும்ப விடுறீங்க பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் சர்வீஸில் உங்களை கண்டிப்பாக கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து ஆன்டி ரெஸ்ட் கோட்டிங் அடிக்கலை, சைலன்சர் வந்து சீக்கிரமாக துரு பிடிச்சிரும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து சைலன்சர் வந்து உண்மையாகவே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக துரு பிடிச்சிரும். அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா சைலன்சர் வந்து பயங்கரமாக ஹீட் ஆகும். வண்டியிலேருந்து வர எக்ஸாஸ்ட் வந்து சைலன்சர் மூலமாக தான் வெளியே போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹீட் ஆகும். ஹீட் ஆகிறதால பார்த்தீங்கன்னா துரு பிடிக்குமானா பிடிக்காது. பட் ஆனால் வண்டி வந்து நைட்டில் நிற்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து என்ன ஆகும்னா வெளியில் இருக்க கூலிங்கான ஹேர், ஒரு பனிமூட்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பனிமூட்டமாக இருக்க பனி வந்து சைலன்சர் வழியாக உள்ளே போயிட்டு உள்ளே வந்து அப்படியே ஸ்டோர் ஆகி நிற்கும். அப்போ வந்து காலைல வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஹீட்டான ஹேர் வந்து இன்ஜின்லேருந்து அந்த வழியாக உள்ளே போகும்போது ஹீட்டும் கோல்டும் ஒன்றா சேர்ந்து வேப்பர் ஃபார்ம் ஆகும். அந்த வேப்பர்னால பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபார்ம் ஆகிட்டு சைலன்சருக்குள்ளே அப்படியே நிற்கும். அந்த தண்ணி நிற்க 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 என்ன ஆகும்னா அடி ஃபுல்லாக துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதனால தான் பார்த்தீங்கன்னா மெயினாக எல்லா சைலன்சருமே, கார் மட்டும் கிடையாது, பைக் சைலன்சரும் துருப்பிடிக்கிறதுக்கான முக்கியமான ரீசன். பைக்கில் பார்த்தீங்கன்னா கால் வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஃபுட் ரெஸ்ட், அந்த இடத்துல தான் வந்து துருப்பிடிக்கும். அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா சைலன்சர் அந்த இடத்துல இப்படி பெண்டாக இருக்கும். அந்த பெண்டாக இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் எதுக்காகனா இந்த மாதிரி காலையில் கூலிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது வேப்பர் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, அந்த வேப்பர் வந்து கீழே வந்து ஊற்றுறதுக்காக தான். அது பிளாக் ஆகிடுச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாமே துரு பிடிச்சிரும். ஸோ இதே தான் வந்து காருக்கும். பட் ஆனால் அவங்க நினச்சா வண்டி வந்து ரெடி பண்ணும்போது அந்த பெயிண்டிங் அடித்து கொடுக்கலாம். பட் ஆனால் எனக்கு ஏன் அடிக்க மாட்றாங்கன்னு தெரியல. இது இல்லாமல் நீங்கள் எதாச்சும் வந்து நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து ஏதாச்சும் ஒரு ஃபீல் பண்ணியிருப்போம். இது வந்து எனக்கு தோன்றது, உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அது என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த டீலர் என்ன பிராண்டுன்றதும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இது வந்து எதையுமே ப்ரொமோட் பண்ணுறதில்ல, எதையும் டீ ப்ரொமோட் பண்ணுறதில்ல. இது ஜென்ரலாக வந்து எல்லாருக்குமே சொல்கிறது. ஏன்னா நிறைய பேர் கார் வாங்குகிறோம், கார் வாங்கும்போது இதெல்லாம் நம்ம நோட்டீஸ் பண்ணுறதில்ல. கார் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் இன்னொரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது. இப்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ஸ்லாம் வாரண்டியில் கிளைம் ஆகாதான் சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்ட்ஸ்லாம் வந்து வாரண்டியில் வரும். ஏன்னா வந்து கீழே வர பார்ட்ஸ் முக்கால்வாசி எல்லாமே துரு பிடிச்சிரும் கைஸ். நீங்கள் கீழே படுத்தாலே தெரியும், வண்டி வாங்கி ஒரு மாதம் எல்லாமே துரு பிடிச்சிரும். இதெல்லாம் வந்து வாரண்டியில் வரும் அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் வாரண்டி கிளைம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்குன்னு சொல்லி ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதில் வந்து மீட் ஆகலன்னு சொல்லிவிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களால் எப்படி வந்து ப்ரூவ் பண்ணுவீங்கன்னு தெரியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி சைடு வந்து முக்கால்வாசி அவங்க வந்து தட்டி கழிக்க தான் பார்ப்பாங்களே தவிர உங்களுக்கு மேலே கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஹுண்டாய்க்கு கிடையாது. ஹுண்டாயை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அங்கேயுமே இந்த ப்ராப்ளம் இருக்குது. பட் அப்போ நீங்கள் டாட்டாலாம் எடுத்துக்கோங்க, டாட்டாலாம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சர்வீஸ் வந்து நல்லாவே இருக்காது. ஸோ இதெல்லாம் இதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஃபேஸ் பண்ண வரைக்கும் ஹுண்டாயில் வந்து ஓரளவுக்கு சர்வீஸ் பெட்டராக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கார் வச்சிருக்கீங்க, அந்த சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks friends.